இந்த டென்டல் பிரச்சனைன்றது முற்றிலுமாக நிவர்த்தானதே. உண்மையிலே கடவுள் அருளால இங்க இருக்கிற அனைத்து அசிஸ்டன்ட் அண்ட் மருத்துவர்கள் எல்லாருமே நீங்க 100 வருஷம் நல்லா வாழணும். எவ்வளவு பெரிய பிரச்சனை என்னை கொண்டு வந்திருக்கீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல பல் மருத்துவரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார். சாருக்கு வந்து 59 வயதாகுது. அவங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்து நம்ம மருத்துவமனைக்கு போன மாதம் வந்திருந்தாங்க. அவங்க சொன்ன முக்கியமான பிரச்சனையே வந்து என்ன அப்படின்னா, டாக்டர் எனக்கு என்னோட எல்லா பல்லையுமே வந்து வலி இருக்கு, முக்கியமா வந்து என்னால சாப்பிட முடியல இந்த பற்கள் பிரச்சனையினால அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சாருக்கு நம்ம என்ன சிகிச்சை வந்து சொல்லியிருந்தோம், சார் சிகிச்சைக்கு அப்புறம் இப்ப எப்படி இருக்காங்க, அது எல்லாமே நம்ம அவங்க கிட்டே கேட்கலாம். சொல்லுங்க சார்.
வணக்கம். என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் என்ற கிராமத்திலிருந்து வரேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாவே இந்த பல்லு பிரச்சனை இருந்தது.
ம்.
லோக்கல்ல அங்கங்க போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு அந்த நேரத்துல ஒவ்வொரு பல்லா எடுத்துக்கிட்டு இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டு இப்படியே போயிட்டு இருந்தது.
ம்.
பட் இது கண்டினியூவா இந்த பிரச்சனை இருந்துட்டே இருந்தது.
ம்.
லாஸ்ட் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, சுத்தமா என்னால் சாப்பிட முடியல.
ம். ம்.
சாப்பிட முடியாம அவஸ்தையா இருந்தது. இன்னொன்னு வெளியே போய் எங்கேயாவது காட்டணும் செய்யணும்னாலும் ஒரு மாதிரி ஒரு பயம் கலந்த ஒரு வெக்கமா இருந்ததுன்னே சொல்லலாம்.
ம்.
இவ்வளவு பல்ல வச்சுட்டு எந்த டாக்டர் போய் காட்டுறது அப்படின்றது ஒண்ணு மாதிரி இருந்தது. அப்புறம் ஃபைனலா இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கணும் அப்படின்ட்டு யூடியூப்ல இந்த பெஸ்ட் லேசரை பத்தி நான் ரொம்ப நிறைய வீடியோஸ் போய் பார்த்து எனக்கு ரொம்ப கிளியரா தெரிஞ்சது, this is the way of இந்த டென்டல் பிரச்சனைக்கு தான் சரியான வழியா இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து டாக்டர் அம்மாவை பார்த்தேன்.
ம். ம்.
அவங்க எனக்கு மிக மிக தெளிவா எங்களுடைய அந்த மானிட்டர்ல எங்களுடைய அந்த இதெல்லாம் காட்டினாங்க. காட்டிட்டு உங்களுடைய ஸ்டேஜ் இதுதான், இதுக்கப்புறம் நீங்க இருந்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனையா இருக்கும், அதனால எல்லாமே எடுத்துட்டு நீங்க டீத்து போட்டுக்கோங்க, இம்பிளான்ட் பண்ணிக்கோங்கன்னாங்க. அன்னைக்கே நான் ஆரம்பிச்சேன். பட் நான் ரொம்ப பயந்துட்டு வந்தேன், என்ன வலிக்க போதோ, என்ன பண்ண போறாங்களோ, போட்டு இழுத்து பிடுங்கி என்னமோ பண்ண போறாங்க நம்மள நினைச்சிட்டு வந்தேன். வெரி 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 சிம்பிளா எனக்கு எந்த விதமான பெயினும் இல்லாம quite and very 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 humble and ஹானஸ்டா நீங்க பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு பல்லு எடுத்ததும் தெரியல, பல்லு வச்சதும் தெரியல. அந்த ஃபர்ஸ்ட் டே மட்டும்தான் கொஞ்சம் அந்த பல்லு போன அந்த இம்பிளான்ட் போட்ட அந்த இது அது இருக்குது, அது கூட இப்ப வயலுக்கு இல்லைன்னா அப்புறம் இம்பிளான்ட்டுக்கு என்ன மரியாதை, அவ்வளவுதான். பட் அனதர் டே ஒண்ணுமே இல்லை. ஃபோர்த் டே ஃபிக்ஸ் பண்ணி அனுப்பிச்சிங்க. Fifth day I am young man, old man வந்து I become young man. இப்போ எனக்கு ஒரு 10 வருஷம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. நான் நினைச்சதை நான் நல்லா சாப்பிடுறேன், எனக்கு தேவையானது நல்லா சாப்பிடுறேன், திருப்தியா இருக்கு. இந்த டென்டல் பிரச்சனைன்றது முற்றிலுமாக நிவர்த்தானதே உண்மையிலே கடவுள் அருளால. இங்க இருக்கிற அனைத்து அசிஸ்டன்ட் அண்ட் மருத்துவர்கள் எல்லாருமே நீங்க 100 வருஷம் நல்லா வாழணும். எவ்வளவு பெரிய பிரச்சனை என்னை கொண்டு வந்திருக்கீங்க. Really I am very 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 happy. உங்க நிறைய நான் பப்ளிக்கு சொல்றேன், இந்த பல்லு பிரச்சனைக்காக வெக்கப்பட்டுக்கிட்டு நாளைக்கு தள்ளி பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் போஸ்ட்போன் பண்ணாம நேரடியாக வந்து முழுமையாக இம்பிளான்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க இளமையா சிரிச்சிட்டு இருக்கலாம், ஆனந்தமா சிரிச்சிட்டு இருக்கலாம். வாங்க, முதல்ல பல்லு பிரச்சனைய தீர்த்துருங்க. நல்லா பண்றாங்க, நம்பிக்கை வரலாம். பேர் எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல, பெஸ்ட், நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. நானும் ஹாப்பியா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்கிறேன். எனக்கு இந்த டென்ஷன் வந்து நான் வெளியே வந்தேன் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. உங்க லேசர்ல இருக்க அனைத்து மருத்துவருக்கும் நன்றி கலந்து வணக்கம்.
சார் வந்து வந்து முதல் நாள் சொன்னது என்ன அப்படின்னா, எனக்கு வந்து சாதம் கூட சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
சார் அப்படி சொல்றதை கேட்கும் போதே வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஸோ சார் செக்கப்காக வந்திருந்தப்போ நம்மளும் கேட்ட முதல் விஷயம் என்ன அப்படின்னா, சார் இப்ப எப்படி சாப்பிடுறீங்க அப்படின்னு தான் வந்து கேட்டிருந்தோம். ஸோ சார் வந்து இப்போ சாப்பிட முடியுது அப்படின்னு
ரொம்ப நல்லா சாப்பிடுறேன். சும்மா சாப்பிட முடியுதுன்னு சொல்லல, நல்லா இட்லி, தோசை, பொங்கல், வெஜிடேரியன் நான், அதனால நான்வெஜ் எனக்கு தேவையில்லை. நான் வெஜிடேரியன். வெஜிடேரியன் என்னென்ன ஐட்டம் இருக்கோ எல்லாமே இந்த 10 நாள்ல 20th போனேன், இப்ப 30th நீங்க அந்த 10 டேஸ்ல எல்லா உப்புமா, இட்லி, தோசை, ஊத்தாப்பம், இந்த மூளைக்கு அந்த மூளைக்கு வச்சு விளையாடிட்டு இருக்கேன். நல்லா சாப்பிடுறேன். நான் சந்தோஷமா சொல்றேனே, அதுல போய் என்ன இருக்கு, சாப்பிட்டு தானே சொல்றேன். நல்லா சாப்பிடுறேன். நான் சாப்பிடுறதுக்கு, நல்லா சாப்பிட்டு வாழ்றதுக்கு முக்கியமான காரணம் பெஸ்ட் லேசர்ஸ் தான்.
ஓகே, இப்படி சொல்றது ரொம்ப மகிழ்ச்சி.
இது நிறைய பேருக்கு போய் சேர்ந்தா, தயவு செய்து பொதுமக்களுக்கு நான் சொல்றது, பயப்பட வேண்டாம், பயப்படாதீங்க.
ம்.
பணம் எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், ஆனா வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே. அதனால இந்த பயந்துகிட்டு வராம இருக்கிறவங்களுக்கு மட்டும் நான் தெளிவா சொல்றேன், 1% கூட பயம் வேண்டாம்.
ம்.
நேரா வந்து பார்த்தீங்கன்னா உங்க பயம் அன்னைக்கே தெரிஞ்சிடும். அந்த லெவலுக்கு treatment also neat and receiving also neat, அந்த honest and humble also very very neat.
ம். ம்.
ஒரு அப்பா மாதிரி என்ன பாத்துக்கிட்டாங்க.
ம்.
பேஷண்ட் டாக்டர் மாதிரிலாம் பார்க்கல.
ம்.
அப்பா வலிக்குதுங்களாப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்களாப்பா, அப்பா கஞ்சி குடிக்கிறீங்களாப்பான்னு ஒரு ஒரு அப்பா மாதிரி இங்க இருக்கிற அனைத்து பெண் குழந்தைங்களும் டாக்டர்களும் என் குழந்தைங்க மாதிரி தான் பேசுறேன். எல்லாம் என்னோட சின்னவங்களா தான் இருப்பாங்க. அதனால பெண் குழந்தைங்க ஒரு அப்பாவை எப்படி பாத்துக்குவாங்களோ அப்படி பாத்துக்கிட்டீங்க.
ம்.
உண்மையிலே நான் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்ற உணர்வு எனக்கு இல்லை.
ம்.
என் ஃபேமிலியில எல்லாரும் சேர்ந்து இருந்து ஒரு ஒண்ணு பண்ண மாதிரி தான் பண்ணீங்க. Really I am very proud of you to all of this.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி சார். நன்றி. ஸோ நீங்க எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அந்த சிகிச்சை நிறைய பேருக்கு சேரணும்னு சொல்லி.
கண்டிப்பா நிறைய பேருக்கு இது போய், நான் யாரோ ஒருத்தர் யூடியூப்பை பார்த்து தான் நான் வந்தேன். இப்ப இந்த யூடியூப்பை பார்த்து ஒரு 4 பேர் வந்தாங்கன்னா அவங்க பிரச்சனையும் தீருமே. பெஸ்ட் லேசர் வளர்க்கணும்ன்றது நோக்கம் அல்ல, பிரச்சனை இல்லாமல் மக்கள் வாழணும் என்பது தானே நோக்கம்.
ம்.
அதனால அவங்க எங்க நீங்க 1000 சஜெக்ஷன் பண்ணுங்க, but my opinion best laser is best.
ம். ம். நன்றி சார். ரொம்ப நன்றி சார். நன்றி.
Thank you.